ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்தாருங்க. அந்த அரசர் பார்த்தீங்கன்னா, அவர் அப்படியே தன்னுடைய மக்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குதிரை வண்டியில புறப்பட்டார். அப்படியே போயிட்டே இருந்தாரு. எல்லாரும் ஐயா ராஜா வந்திருக்காங்க, ராஜா வந்திருக்காங்கன்னு வணக்கம் சொன்னாங்க. எல்லாரையும் பார்த்தாங்க. அதே மாதிரி எல்லாருடைய குறிக்கோள்கள், அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வச்சாங்களோ அது எல்லாத்தையும் அரசர் வாங்கினாரு. வாங்கி படிச்சு பார்த்தாரு. எல்லாருக்கும் என்னென்ன செய்யணுமோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு தெரு தெருவா அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்துட்டே போயிட்டே இருந்தார். அப்போ ரோட்டு ஓரமாக ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடை பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரர் உட்காந்துருந்தாரு. அந்த பிச்சைக்காரரை பார்த்தா அரசருக்கு ரொம்ப பாவமாக இருந்தது. உடனே அந்த பிச்சைக்காரரு அந்த அரசரை பார்த்து ஐயா அப்படின்னு சொன்னோடனே அரசர் வந்து ஒரு பித்தளை காசை வந்து அந்த அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி போட்டார். போட்ட உடனே அந்த காசு என்னாச்சு, நேராக ஓடியே போய் டக்குன்னுட்டு அந்த காவாக்குள்ளே விழுந்துட்டு, பக்கத்தில் காவா இருந்துச்சு, அதுக்குள்ளே அந்த காசு விழுந்துருச்சு. உடனே அவருக்கு எடுக்கிறதுக்கு இப்படி கையை விட்டாரு. உடனே அவர் சொன்னார், இல்லையா நீ அதை எடுக்க வேண்டாம், நான் உனக்கு இன்னொன்று தாரேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வெள்ளிக்காசை போட்டார். வெள்ளிக்காசை போட்டோடனே அவன் எடுத்து உடனே சேப்பில் வச்சுட்டான். வச்சுட்டு நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மறுபடியும் காவாக்குள்ளே கையோட வந்தான். உடனே அரசர் சொன்னார், ஐயையோ ஏன் நீ அதை எடுக்காதப்பா, நல்லா இருப்பா, நீ அது வேண்டாம், உனக்கு நான் இன்னொரு தங்க காசு தரேன் அப்படின்னு சொல்லி அதை போட்டார். அதையும் பிடிச்சிக்கிட்டான். அதையும் பிடிச்சி அதையும் சேப்பில் போட்டுட்டான். திருப்பியும் மறுபடியும் அதுக்குள்ளே தான் கையை விட்டான். உடனே உடனே அரசருக்கு கோபம் வந்துருச்சு. இப்போ உனக்கு நான் இறங்கி வந்துட்டார். அவர் இறங்கி வந்து அவன்கிட்ட வந்து என்ன பாரு, நான் உனக்கு என்ன வேணாலும் தரேன், நீ கேட்டது எல்லாம் தரேன், ஆனால் அந்த சாக்கடையில் நீ கையை விடாத, வேண்டாம், அந்த காசு உனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டு சொன்னார். உடனே நான் என்ன கேட்டாலும் தருவீங்களா? நான் என்ன கேட்டாலும் தரேன், உனக்கு ஒரு வீடு வேணா கட்டி தரட்டா, அதில் நீ போய் இருக்கியா அப்படின்னுட்டு சொல்லி கேட்டார். உடனே ஐயா நீங்கள் வீடு கட்டி தந்தாலும் இந்த சாக்கடை எனக்கு வர்ற மாதிரி நீங்கள் கட்டித்தாங்க, இதே இடத்துல தாங்க, இல்லைன்னா இந்த சாக்கடை எனக்கு எழுதித்தாங்க அப்படின்னு சொன்னார். உடனே எதுக்கு அப்படின்னா, இல்லை அப்புறம் தானே இந்த காசை எடுக்க முடியும். அப்போ கூட அவனுக்கு அந்த காசை எடுக்கணும் அப்படின்னு தான் இப்படிது, அப்படிதான் அந்த எண்ணம் தான் அவன் மைண்டில் ஓடுது. வாழ்க்கையில இப்படிதான் நிறைய பேர் ஏதாவது நம்மளுக்கு யாராவது கெடுதல் செஞ்சுருப்பாங்க. ஒரு வேளை அது தோல்வி வந்து எப்படி யாராவது இதில் கடை வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கலாம். இல்லைன்னா நான் உனக்கு அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்னு சொல்லி ஏமாத்திருக்கலாம். அதே மாதிரி பிள்ளைகளை தாய் தகப்பன்மார் சொன்னது நிமித்தமாக வந்து அவங்களும் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். அப்படி எத்தனையோ இருக்கும். அதெல்லாம் நினச்சி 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 அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டே, ஐயோயோ அவன் எனக்கு இப்படி செஞ்சுட்டாளே, அவன் இப்படி செஞ்சிட்டானே, இவன் இப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழுதுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அழுதுகிட்டே தான் இருக்கணும். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அதனால பழச நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த சாக்கடையில அவன் கையை விட்ட மாதிரி அதே மாதிரி அது பிச்சைக்காரனுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். எல்லாம் யார் யார் நமக்கு என்னென்ன துரோகம் பண்ணாங்களோ அதற்கேற்ற தண்டனை ஆண்டவர் கொடுப்பாரு. அது நம்ம மனசுல வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கும் அது ஆசீர்வாத தடையா தான் இருக்கும். அதனால நம்ம யாரு நம்மளுக்கு துரோகம் பண்ணாலும் அவங்களுக்காக நீங்க மன்னிச்சு விட்டுருங்க. தயவுசெய்து யாரும் அதை பகையா ஏத்துக்காதீங்க, வேண்டாம். அந்த பகையை பகையா நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது அவங்களுக்கும் அது சாபமா மாறும். அதனால யாரையும் யாரையும் பகைச்சிக்காதீங்க. அதையே நினைச்சு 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 புலம்பிட்டே இருக்காதீங்க. ஐயோ போச்சே போச்சே, என் வாழ்க்கை போச்சே, ஏன் இது போச்சே அப்படின்னுட்டு அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அதுதான் நம்ம நினைக்கிறோம். பழையில நினைச்சு நினைச்சு நம்ம கவலைப்பட்டுட்டே இருந்தோம்னா அடுத்த முயற்சிகள் நம்மளுக்கு தோல்வியில வந்து முடியும். ஆண்டவரை நம்பி, ஆண்டவரே ஆண்டவரே நீங்க அடுத்த ஸ்டெப் என்னது எடுக்கீங்கப்பா. ஏன்னா நம்ம வந்து கஷ்டம் வந்திருக்கு, ஆனா நம்ம நடுத்தரு நிக்கிற அளவுக்கு ஆண்டவர் நம்மளை வைக்கலையே. நம்மளுக்கு ஒரு இருக்க வீடு தந்திருக்காங்க, உடுக்க உடை தந்திருக்காங்க, ஒண்ணு உணவு தந்திருக்காங்க. அது கூட இல்லாம இந்த பிச்சைக்கார மாதிரி நம்ம ரோட்டில் ஆண்டவர் விடலைல்ல. எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம், எத்தனையோ பாடுகள் வரலாம், ஆனாலும் நம்ம நடுத்தருவில் நிக்க விடலை. தேவனுக்கு தெரியும், நம்மளை திராணிக்கு மேலாக ஒரு நாளும் சோதிக்க விட மாட்டார். இந்த கஷ்டம் வந்துச்சுன்னா என் பிள்ளை அதுல இருந்து மீண்டு வந்துரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தெரியும். அதனால ஐயோ எனக்கு இந்த கஷ்டம் வந்துட்டே வந்துட்டேன்னுட்டு நம்ம அழுதுட்டே இருக்காம அடுத்தது என்ன எடுக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது ஆண்டவர் நம்மளுக்கு துணை செய்வார். Okay, bye.